இப்படி நம்ம சட்ட போராட்டத்தின் மூலமாகத்தான் நம்மளது நம்முடைய வலிமையை, தொண்டருடைய உரிமையை, அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு பல உயர் தியாகங்கள் செய்து இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்த அந்த தியாகிகளுடைய நிலையில்தான் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. உண்மையாக சொல்கிறேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மாவும் புரட்சித் தலைவர் மாண்புமிகுடைய அம்மாவுடைய ஆன்மாவும் இந்த இயக்கத்தை உறுதியாக காப்பாற்றும் என்ப நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாடுவும் ஆதரவு தர்றாங்க. தேனி மாவட்டத்தை அது கட்டுக்கோப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் இருநூறு சதவீதம் நீங்கள் முழு ஆதரவை இன்றைக்கும் தந்து கொண்டிருக்கின்ற என்கின்ற பொழுது அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலமெல்லாம் அதற்காக பணியாற்ற வேண்டும். அதுதான் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள், நம்முடைய புரட்சி தலைவர் அவர்களும் நம்முடைய மாவட்டத்தில் முதலமைச்சர், மாண்புமிகு அம்மா அவர்களும் நம்முடைய மாவட்டத்தில் முதலமைச்சர், இன்னொரு முதலமைச்சராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுடைய வீர வரலாற்றில் என்னையும் முதலமைச்சராக பணித்த இந்த இயக்கத்திற்கு காலமெல்லாம் உழைக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்பதனை அதை சொல்லிதான் நான் எந்தவித நிபந்தனையும் இல்லை கட்சி என அப்படின்னு சொல்றதுக்கு மிகப்பெரிய காரணம் அதுதான். நமக்கு ஒரு மனசாட்சி இருக்கு. அந்த மனசாட்சி பிரகாரம் இன்றைக்கு தேனி மாவட்டத்தில் இருக்க அத்துணை நிர்வாகிகள் நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எண்ணுகின்ற பொழுது உங்களுடைய எண்ணம் செயல் அனைத்தும் கூடிய விரைவில் வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை எந்த பகுதியிலும் சோடை இல்லாமல் நம்முடைய பொறுப்பாளர்கள் திறம்பட நடத்தி அம்மாவுடைய அவருடைய இந்த இயக்கத்தை சென்ற செய்த நன்மைகள் எல்லாம் எடுத்துச் சொல்லி, ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் செய்த மக்கள் நல திட்டங்கள்லாம் எடுத்துச் சொல்லி நீங்கள் அந்த அம்மாவுடைய பிறந்த நாளை வாஞ்சையோடு அன்போடு ஒரு தெய்வத்திற்கு எந்தெந்த நிலையிலிருந்து நாம் செய்வோமோ அதை போல நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இரண்டாவது காரணம் கடந்த காலத்தில் நீங்கள் ஆற்றிய பணிகள் இவையெல்லாம் மனதில் கொண்டு நாளை மறுநாள் அம்மாவுடைய பிறந்த நாளை அனைத்து மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கிளைக்கழகங்களில் விமர்சையாக கொண்டாட வேண்டும் என்ற என்னுடைய அபிப்பிராயத்தையும் நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் கூறி, ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் தொடர்ந்து பல வழக்குகளில் நிலை எப்படி இருந்தாலும் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய கொள்கையின் கோட்பாடுகளில் நாங்கள் இருப்போம் என்ற உறுதித்தன்மையுடன் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு நான் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.